Hello friends, welcome to our CasualwithBM channel. Voter ID வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்களுக்கும் சரி, முக்கியமான அப்டேட் கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஷோ பண்ணுறது எல்லாமே கவர்மெண்ட் வெப்சைட்டில் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணது தான். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு 4 டேட் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அது என்னென்ன டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 16/11/2024 சனிக்கிழமை. ஓகேவா? அதாவது நவம்பர் 16, 17 மற்றும் 23 மற்றும் 24. இதில் வந்து சிறப்பு முகாம்கள், ஓட்டர் ஐடி முகாம்ஸ் வந்து நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயும் பதிவு பண்ணிக்கலாம் எப்போனாலும், அதுக்கு வந்து டேட் கிடையாது. ஓகேவா? இப்போ வந்து நேர்லேயே போய் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பு முகாம்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து புதுசாக ஓட்டர் ஐடி, அதாவது 17 வயசு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறதுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த 4 டேட் கொடுத்துருக்காங்கல்ல சிறப்பு முகாம்கள், அதில் ஏதாச்சும் ஒரு டேட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் நியர்பையில் இருக்கிற பொதுவாக ஓட்டு போடுவாங்க இல்லையா, எல்லாருக்குமே பக்கத்தில் தான் வந்து இருக்கும். அந்த இடத்துல எல்லாத்துலேயும் முகாம்கள் வந்து நடக்கும். ஓகேங்களா? உங்களோட பூத்தில் எல்லா இடத்துலையும் வந்து நடக்கும். நீங்கள் அந்த ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து 17 வயசு தான் உங்களுக்கு ஆகுது. ஆனால் வரப்போகிற ஜனவரி 1லேயோ இல்லை ஏப்ரல் 1லேயோ இல்லை ஜூலை 1லேயோ அக்டோபர் 1லேயோ அதுக்கு முன்னாடி வரலாம். ஓகேவா? அப்போது உங்களுக்கு 18 ஏஜ் வந்து கம்ப்ளீட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ 17 ஏஜ் இருக்கும் உங்களுக்கு, அந்த லாஸ்ட்டு அடுத்த வருஷம் அக்டோபர் 1க்குள்ளே நீங்கள் வந்து 18 ஏஜ் கம்ப்ளீட் ஆனால் நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் 6 வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அங்கே போனாலே அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபார்ம் 6 வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, புதுசாக இப்போது 18 வயசு கம்ப்ளீட் ஆகி ஃபஸ்ட் டைம் ஓட்ரு இது பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஃபார்ம் 6. அதுக்கப்புறம் வெளிநாடு வாழ் வாக்காளர், அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்து இப்போது அவங்கெல்லாம் வந்து பதிவு பண்ணுறாங்க இல்லையா ஓட்டு புதுசாக, அதுக்கு வந்து ஃபார்ம் 6Aவை வந்து யூஸ் பண்ணுறாங்க. 6B எதுக்குன்னா வாக்காளர் அடையாள அட்டை எண் உடன் ஆதார் எண்ணை இணைத்தல். ஓகேவா? இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமானது 6B. ஓகேவா? அடுத்து ஃபார்ம் 7 இதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெயரை வந்து நீக்கணும், இல்லை வாக்காளர் பெயரை வந்து சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபார்ம் 7 வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து ஃபார்ம் 8 பார்த்திங்கன்னா உங்களது வந்து ஏதாச்சும் இது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அதான் பொதுவாக வந்து அந்த கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணுறதுக்குன்னா ஃபார்ம் 8 வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆன்லைன்லேயே இதே ப்ரொசீஜர் தான். நம்ம சேனல்லே ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஓட்டர் ஐடி என்ற ப்ளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். கரெக்ஷன் எப்படி பண்ணுறது, புதுசாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, அதாவது இப்போது இந்த கரெக்ஷன்லாம் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ப்ரூஃப்லாம் தேவைப்படும் அப்படின்ட்டு, அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் காமிக்கலாம், அதாவது அதில் இருக்கிற அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஓகேவா?
கேஸ் பில்லோ, இல்லை வந்து தண்ணீர் வரி ரசீதோ, இல்லை ரேஷன் கார்டோ, இல்லை வந்து பேங்க் பாஸ்புக்கோ, இல்லை வந்து ஆதார் கார்டு. ஓகேவா? எல்லாருக்கிட்டையும் ஆதார் கார்டு வந்து ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிவிடுவீங்க. அதை சேஞ்ச் பண்ணியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அதை யூஸ் பண்ணியும். அதுக்கு அடுத்து எனக்கு வந்து ஏஜ் வந்து மிஸ் மேட்சாக இருக்குது, அதை நான் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட 10th mark sheet, birth certificate, Aadhaar card, PAN card, driving licence, passport, இல்லை வந்து அந்த கிசான் புத்தக சான்று அது இருக்கும், அதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து அடையாள சான்று. ஓகேவா? ப்ரூஃபுக்காக எது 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 கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PAN card, driving licence, ration card, passport size photo, bank passbook, 10th mark sheet, அடையாள அட்டை வேறு ஏதாச்சும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு, இது யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? டேட்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. 16, 17, 23, 24 இந்த 4 டேட்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நியர்பையில் இருக்கிற பூத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பண்ணி தந்துடுவாங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.